ஜென்ம நட்சத்திரம் படம் பார்த்த ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த படக்குழுவினர். தமிழ் சினிமாவில் ஒரு நொடி படத்திற்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து அந்த அணியினர் இணைந்துள்ள ஜென்ம நட்சத்திரம் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி மக்களிடம் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த படத்தில் பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்துள்ளனர். நடிகர் தமன் அக்ஷன், மால்வி மல்ஹோத்ரா, மைத்ரேயா, ரக்ஷனா செரின், சிவம், அருண் கார்த்தி, காளி வெங்கட், முனிஷ்காந்த், வேலராமமூர்த்தி, தலைவாசல் விஜய், சந்தான பாரதி, பாய்ஸ் ராஜன், நக்கலைட்ஸ் நிவேதிதா மற்றும் யாசர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். நடிகர் தமன் தனது நண்பர் வீட்டில் மனைவியுடன் வசித்து சினிமாவில் இயக்குநராக வேண்டும் என்ற ஆசையில் கதையை கூறி வருகிறார். ஆனால் அவருக்கு கடைசியாக தோல்வியே பரிசாக கிடைத்து வருகிறது. அப்போது அந்த வீட்டில் வெட்டுக்காயங்களுடன் வந்து விழும் காளி வெங்கட், ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் ஐம்பத்தி ஏழு கோடி பணத்தை மறைத்து வைத்து இருக்கிறேன். இது அரசியல் கட்சியை சார்ந்த பணம். மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும் என் மகனை காப்பாற்றிவிட்டு மீதி பணத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சாகிறார். தமனும் அவரின் நண்பர்களும் பணத்தை தேடி அந்த இடத்திற்கு செல்கிறார்கள். அங்கே தமன் நண்பர்கள் மர்மமான முறையில் கொல்லப்பட அதை செய்தது யார், பேயா, பணம் கிடைத்ததா என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறது ஜென்ம நட்சத்திரம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் வெளியான ஜென்ம நட்சத்திரம் கதைக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒரு நொடி படத்தை இயக்கிய மணிவர்மன் இயக்கி வருகிறார். தமன் நண்பன் வீட்டில் தங்கியிருக்கும் அவரின் மனைவி மால்விக்கு பல கெட்ட பேய் கனவுகள் வருகிறது. அதை நினைத்து பயப்படுகிறார். இந்த சூழ்நிலையில் பணத்தை எடுக்க ஒரு பாழடைந்த கட்டிடத்திற்கு ஐந்து நண்பர்கள் டீம் செல்கிறது. அங்கேயும் சில விஷயங்களை பார்த்து மால்வி பயப்படுகிறார். அப்போது நண்பர்கள் ஒவ்வொருவராக கொல்லப்பட மற்றவர்களுக்கு சந்தேகம் வருகிறது. சாத்தானின் ஆதிக்கம் நிறைந்த இடம் அது. சாத்தான் சக்தி பெற சடங்குகள் நடந்திருக்கிறதோ என்று பயப்படுகிறார்கள். பணம் இருக்கும் தகவல் அறிந்து முனிஷ்காந்தும் அவர் உதவியாளரும் கட்டிடத்திற்குள் வர அடுத்தடுத்து நடக்கும் விபரீத சம்பவங்களே படத்தின் கதை. பழைய கட்டிடமே படம் முழுக்க ஓடிக்கொண்டே சித்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஐம்பத்தி ஏழு கோடி பணத்தை தேடும் பணியில் ஐந்து நண்பர்கள் சென்று சந்திக்கும் பிரச்சனையை தான் இந்த படத்தின் கதைக்களமாக உள்ளது. கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை வெளியான இந்த படம் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் மதுரைக்கு சென்று படக்குழுவினர் படத்தை பார்த்த ரசிகர்களும் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு இருக்கு படம் என்ற எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளதாக தெரிவித்தனர். கடைசியாக இரண்டாம் பாகம் வெளிவரும் என படக்குழு ரசிகர்களுக்கு தெரிவித்து பெரிய சர்ப்ரைஸை கொடுத்துள்ளனர்.